இந்த வருடம் இந்த தேதியில இந்த நேரத்துல தான் இந்த பூமியும் இந்த உலகமும் அழிய தொடங்க போகுது. இது ஒரு பக்கம் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுலேயும் செய்திகள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த பாபா வாங்கே போன்ற ஒரு சிலர் இவங்களுடைய கணிப்புகள், ஒரு ஆள் இரண்டு ஆள் 4 பேர் கணிப்புகள் இதே சேம் சொல்றாங்க. அப்போ உண்மையாகவே இந்த ஆண்டு எந்த மாதம் எந்த நாள் இந்த அழிவு தொடங்கும், இதனால் உலகத்துல எந்த பகுதியில் நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும், பல அடுக்கடுக்கான கேள்விகள் இந்த வீடியோவில் பதில் இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த உலகம் பூமி அழிவு இது தொடர்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல வீடியோக்கள் நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வரோம். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை பேசுகிறீங்க அப்படின்னு. இது நெகட்டிவான விஷயத்தை தாண்டி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக நம்ம பாசிட்டிவாக தான் யோசிக்கணும். ஆனால் இந்த பூமி உருண்டை இருக்கு இல்லைங்களா, ஸோ இதனுடைய ஆய்வு காலம், இது ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி தோன்றுச்சு அப்படின்னு ஆரம்பித்து இது இப்போ என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, இதனுடைய ஆபத்துகள் என்ன, இதோட பேராபத்துகள் என்ன, இது அழிவு எப்போ தொடங்கும் அப்படின்னு தொடர்ந்து பல ஆய்வுகளை ஆராய்ச்சியாளர்கள் மேற்கோள் காட்டிக்கிட்டே வராங்க. அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாபா வாங்கே வந்து பார்த்திங்கன்னா மிக ரொம்பவும் பிரசித்தி பெற்றவர். நம்ம ஆண்டு முடிவு ஆண்டு தொடக்கம் வந்தாலே போதும், இவரை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா அவருடைய கணிப்புகள் இந்த வருடத்துல இந்த ஆண்டு இந்த இது மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. கொரோனா போன்ற ஆரம்பிச்சு, ட்ரம்ப் அவர்கள் அந்த அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு, உலக அந்த போர் பதட்டம், இது எல்லாமே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்டு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஹிண்ட்டு இதை நோக்கி தான் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த பூமி பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது என்று இருந்தாலுமே அந்த பூமியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது, இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. காலநிலை பருவநிலை மாற்றங்கள், பல மாற்றங்கள் இந்த பூமியில ஏற்பட்டிருக்கு. அதனுடைய இயற்கைக்கு முரம்பாக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இந்த பூமியில. அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வெப்பம், அதீத வெப்பம், இந்த வெப்ப காற்று, இந்த வெயில் காலத்துல மழை அதிகமாக வரக்கூடியது, இந்த மழை காலத்துல வெயில் அதிகமாக பெய்யக்கூடியது, குளிர் காலத்துல கடுமையான பனிப்பொழிவு இருக்கிறது, வெப்ப சணலம், மண் அரிப்பு, பூகம்பம், நிலநடுக்கம் அப்படின்னு நம்ம வந்து அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். நிலச்சரிவு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இயற்கைக்கு மாறாக நடந்தது, இந்த பூமியோட மாற்றத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதில் எல்லாமே அடங்கும். அப்படி இருக்கும்போது கணிப்புகள், இந்த கணிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டில் முக்கியமாக நம்மளுடைய உலகத்தில் பல முனை போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. பல நாடுகள் பல போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சீனா தாய்வான் ஒரு அட்டென்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போர் பதற்றமான விஷயங்களாக இருக்கட்டும், ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போர்களாக இருக்கட்டும், அப்புறமா பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸ் போர், இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், தற்போது நடந்து முடிந்த போர் பதற்றம், இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மூன்றாம் உலக போருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது எல்லாமே இந்த பூமியோடைய மக்கள் அழிவுக்கு ஒரு ஆரம்பம் அப்படின்னு பல பேர் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது 4 கணிப்பாளர்கள் ஒரே விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு கண்டிப்பா பூமி அழிய தொடங்கும். ஒருத்தவங்க 2 பேர் இல்லைங்க, 4 கணிப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த 4 பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யார் அந்த கணிப்பை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க நம்ம எப்போவுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க எல்லாத்தையுமே எப்போதுமே பார்த்துட்டு இருப்போம். நம்ம பாபா வாங்கே, நோஸ்ட்ராமஸ், அதோ சலோபி மற்றும் நிக்கோலஸ் அவுஜிலா, இவங்க எல்லாருமே கணிப்பாளர்கள். இந்த கணிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த மொழிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய லாங்குவேஜில் இந்த கணிப்புகள் இருக்கும். அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருடம் தான் டார்கெட் அப்படிங்கிறாங்க. 2025 ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்கு நீங்கள் எல்லாம் தயாராகிக்கிங்க மக்கள் எல்லாருமே. அது அதனுடைய அழிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்கன்னா, ஒரு ஐரோப்பிய கண்டங்களில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளப்பெருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகில் வந்து மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு ஆயத்தம் தொடங்க போகிறது. இந்த மூன்றாம் உலகப் போர் மக்களின் அழிவுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். இந்த 4 பேருமே இதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் ஒரு படி மேலே போகி இன்டர்நெட், இந்த சோசியல் மீடியா, அது தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்த போர் பதட்டம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், சைபர் அட்டாக் பல நாடுகள் மேலே நடக்குது. முக்கியமாக இப்போ செக் குடியரசு நாடுகள் மேலே சீனா வந்து சைபர் அட்டாக் பண்ண விஷயங்கள், இது மூலயமா அமெரிக்கா வந்து ஒரு டென்ஷனான விஷயங்கள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா காலில் கொடுக்குற அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ நம்ம இப்போ டேட்டா வந்து மூலியமா வார், சைபர் வார் நடக்கிறது. இந்த சைபர் வார் மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய டேட்டாக்களை திருடி அவங்களுடைய அந்த பர்சனல் விஷயங்களை கண்டறிஞ்சு நிறைய இது மூலியமா பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட வச்சு சமரசமற்ற வாழ்க்கை, அதாவது பார்த்தீங்கன்னா சமநிலை இல்லாத வாழ்க்கையை வந்து கொடுக்க முடியும். பொருளாதாரத்தில் இழப்பை ஏற்படுத்தா கண்டிப்பாக மனிதனுடைய சமரசம் சமநிலை வந்து குறையும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். ஃபிசிக்கலாக வார், இந்த வார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரஸ்பர வரி விதிப்பு மூலியமா ட்ரம்ப் கொண்டு வந்த வார் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுவே வந்து பெரிய கிளர்ச்சி, பெரிய அட்டென்ஷன் ஏற்பட்டு உலக நாடுகள் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த உக்ரைன் ரஷ்யா வாரா இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸ் வாரா இருக்கட்டும், சைனா வந்து தாய்வான் மேலே ஒரு போர் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் அட்டென்ஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரே காலகட்டத்தில் நம்ம நடந்து பார்த்துருக்கோமா இல்லை கேள்விப்பட்டிருக்கோமான்னு கேட்டால் அது வந்து ரொம்ப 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 ரேரான நியூஸ் அது. அப்போ இது எல்லாமே நம்ம இப்போ 2023க்கு அப்புறம் இந்த 2 ஆண்டுகளில் எல்லாமே ஒன்று சேர நடக்குது அப்படின்னா, அப்போ இது மூன்றாம் உலகப் போருக்கு மிகப்பெரிய ஒரு ஆயத்தமாக இருக்க போகுது. அப்படி ஆரம்பிச்சதுன்னா மூன்றாம் உலகப் போர் அதுதான் மனித இனத்தோட ஒரு அழிவாக இருக்கும்.
உலகம் அழியிறது, பூமி அழியிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, பூமி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பல தரப்பட்ட உயிரினங்கள் வாழுது. மனிதன் அதில் ஒரு ஒன் ஆஃப் the உயிரினம் வச்சுக்கலாம் நீங்கள் அதில். அப்போது இந்த மனிதன் அந்த மனிதன் அப்படின்னு இனம் இருக்கு இல்லையா, அந்த இனம் வந்து இறக்கிறதுக்கான, அந்த இனம் வந்து அழியறதுக்கான ஒரு ஆண்டாக 2025 கண்டிப்பாக இருக்கும். அந்த அழிவு இங்கிருந்து தொடங்கும். அதுக்கு போர் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் அப்படிங்கிறாங்க. இந்த போர் ஒரு பக்கம் இருக்க, ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் பதற்றம், இந்த சைபர் அட்டாக் இதெல்லாம் தாண்டி ஆய்வாளர்கள் பூமியோட தன்மை, இந்த பூமியோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு செல்ஃப் சூசைட் அந்த விஷயத்து அந்த லெவலுக்கு போயிடுச்சு அந்த பூமி. ஸோ அந்த பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி உருவாகும் போது இருந்ததோ அதை விட பன்மடங்கு பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபெக்ட் ஆகியிருக்கு. அப்போது ஒரு புறம் இந்த மாதிரி வார், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலுமே இயற்கை சீற்றங்கள் இதன் மூலயமாக பல இது மனித இனத்துக்கு தாண்டி பூமியில இந்த ஆக்சிஜன் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த உயிரினங்கள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதனுடைய அழிவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னு ஆய்வாளர்கள் ஒரு புறம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், இந்த பூமி அழிய போகும் நாள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோவோட லிங்க் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், கால்லையும் போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஆய்வாளர்கள் ஒரு புறம் இந்த பூமி கண்டிப்பாக உலகம் அழிய தொடங்கிவிட்டது, முக்கியமாக பல இயற்கை சீற்றங்கள், இந்த இயற்கை சீற்றங்கள் மூலியமாக மனிதன் என்ன மாதிரி விஷயங்களை கையாள வேண்டும். ஸோ இதுக்கப்புறம் இந்த இயற்கை சீற்றத்தை மாட்ட முடியுமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த இயற்கை சீற்றத்தை எப்படிலாம் நம்ம தடுக்கலாம் அப்படின்னா, நம்ம கனவில் கூட நினைச்சு பார்க்காத முடியாத அளவுக்கு இப்போ ஒரு மழை காலத்துல இத்தனை சென்டிமீட்டர் தாங்க மழை பொழிவு இருக்கும், கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை பொழிவு இந்த ஆண்டுகள் பெய்யுது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா. அப்ப அந்த 100 ஆண்டுகளா இல்லாத அளவுக்கு மழை பொழிவு இப்ப பெய்யுது அப்படின்னா, அப்ப 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளவு ரொம்ப மோசமா இருந்துச்சான்னு கேட்டா கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த உலக அமைப்பு வேற, அப்ப இருந்த நீர்நிலைகள் வேற, அந்த ஏரி, குளம், குட்டை இது எல்லாமே அப்போ வந்து எல்லாமே அதிகமா இருந்தது, எண்ணிக்கடங்காம கலந்து இருந்துச்சு. அப்போ 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருந்தா அதை தண்ணியை உட்கொள்றதுக்கு நிறைய சோர்ஸ் இருந்துச்சு. ஆனா 100 ஆண்டுக்கு அப்புறம் மனிதன் இந்த பூமியை எந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கான், எத்தனை நீர்நிலைகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கான், எத்தனை நீர்நிலை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டி வச்சிருக்காங்க, எத்தனை ஏரி குளங்கள் குட்டைகள் வந்து தூர்வாராம கிடக்கிறன அப்படின்னு பல ஏரிகள் பல குட்டைகள் எல்லாம் காணாமலே போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த 100 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு மழை பொழிவு வந்துச்சுன்னா அப்போ அந்த தண்ணி சோர்ஸ்லாம் எங்கே போய் இருக்கும்? அது அப்போ கண்டிப்பாக குடியிருப்புகள் ஆல்ரெடி எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டு குடியிருப்புகளாக மாற்றி வச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் இந்த பூமி வந்து இயற்கை சீற்றங்களால் அழியிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்கள். அப்புறம் அதீத வெப்பம், இந்த வெப்பத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இந்த வெப்பம் இந்த டிகிரி செல்சியஸ் இத்தனை டிகிரி செல்சியஸ்குள்ள தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மழை காலத்தில் அதிகமான வெயில் இருக்கும். அதே மாதிரி இந்த சம்மர் சீசனில் உக்கிரமான வெயில் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பீரியடில் வரக்கூடிய விஷயங்கள் மாறி வர்றது, இல்லை இவ்வளோ தான் இருக்கணும் அந்த அளவை தாண்டி வர விஷயங்கள். ஸோ இது எல்லாமே இந்த இயற்கையாக இந்த பூமி அழியறதுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் ஒரு புறம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு புறம் கணிப்பாளர்கள் இது, இன்னொரு புறம் ஆய்வாளர்கள் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கும் அழிவு அப்படின்னு. அப்போ 2025ங்கிறது அப்போ நம்ம வந்து உடனே வந்து இந்த எல்லாருமே ஒரேடியாக உள்ள அழிஞ்சிருமான்னு கேட்டால் அது கிடையாது. ஸோ இது ஒரு தொடக்கம், ஒரு சிறிய தொடக்கமாக இருக்க போகுது. அந்த தொடக்கத்தை நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம், உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து எப்படி சரி பண்ண போகிறாங்க? ஒருவேளை மூன்றாம் உலக போர் மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அது யாராலையும் ஈடுகட்டவும் முடியாது, சரி கட்டவும் முடியாது. ஸோ இயற்கை சீற்றங்களை நம்ம வந்து கணிக்கவும் முடியாது, அதை எதிர்த்து நம்ம போராடவும் முடியாது. ஸோ அப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இந்த 2025 பாதி ஆண்டு முடிந்து விட்டது. மீதி பாதி ஆண்டுகளில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன பேரழிவுகள் வரப்போகுது, என்னென்ன விஷயங்கள் நம்ம எதிர்கொள்ள காத்திருக்கோம் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அழிவுகள் இது இயற்கையாக நடக்குது இல்லை செயற்கையாக நடக்குது அப்படின்னா அதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒருவேளை இந்த போர் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சதுன்னா, மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு என்னமா முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.